மக்களின் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். திரை இசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். எனது வலது கை என்று பாரதிதாசனால் புகழப்பட்டவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரத்தின் முதல் பாடல் நல்லதை சொன்னா நாத்திகனா. கல்யாணசுந்தரம் சினிமாவில் இருந்த ஆண்டுகள் 1951 முதல் 1959 வரை. கல்யாணசுந்தரம் எழுதிய மொத்த திரை இசை பாடல்கள் 56. பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் பிறந்த தினம் ஏப்ரல் 13, 1930. கல்யாணசுந்தரம் பிறந்த மாவட்டம் தஞ்சை பட்டுக்கோட்டை சங்கப்படுத்தான்காடு. கல்யாணசுந்தரம் அவர்களின் பெற்றோர் பெயர் அருணாச்சலனார், விசலாட்சி. கல்யாணசுந்தரம் அவர்களின் மனைவி பெயர் கௌரவாம்பாள். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களின் பாடல்கள் எந்த இதழ் வெளியிட்டது? ஜனசக்தி. பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் 1954 எந்த படத்திற்காக முதல் பாடலை இயற்றினார்? படித்த பெண். கல்யாணசுந்தரம் அவர்கள் யாருடைய உதவியாளர்களாக சேர்ந்து கவிஞர் ஆனார்? பாரதிதாசன். கல்யாணசுந்தரம் அவர்கள் தஞ்சையை சேர்ந்த வீர தியாகியான யாருடன் சேர்ந்து விவசாய இயக்கத்தை வளர்க்க தீவிரமாக பங்கெடுத்தார்? சிவராம் ரணயன். நடிப்பின் மீது கொண்ட ஆர்வம் காரணமாக எந்த சபாவில் கல்யாணசுந்தரம் இணைந்தார்? சக்தி நாடக சபா. பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் 29 ஆண்டு கால வாழ்வில் எத்தனை தொழில்களில் ஈடுபட்டார்? 17. பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் என்று மறைந்தார்? அக்டோபர் 8, 1959, அவரது 29 வயதில். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களின் அஞ்சலில் கண்களை மூடுகிறேன் கல்யாணம் தெரிகிறார், ஒளி தெரிகிறது, கண்ணை திறக்கிறேன் கல்யாணமில்லை, கலையுலகு இருட்டாகிறது என்று கூறியவர் யார்? கலைஞர் மு. கருணாநிதி. பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் மணிமண்டபம் எங்கு உள்ளது? தஞ்சாவூர். தாயால் பிறந்தேன் தமிழால் வளர்ந்தேன், நாயே நீ யார் நாளை வா என்று சொல்வதற்கு நாளை உன்னை நடுத்தெருவில் சந்திக்கிறேன் பார் என்று கூறியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். பட்டுக்கோட்டையின் இயற்பெயர் கல்யாணசுந்தரம். கல்யாணசுந்தரனார் வாழ்ந்த காலம்.
99 வரை. பொது உடைமை கருத்துக்களை பற்றி கல்யாண சுந்தரனார் எழுதியது திரைப்பாடல்கள். அவர் கோட்டை நான் பேட்டை என கல்யாண சுந்தரம் பற்றி கூறியவர் யார்? உடுமலை நாராயண கவி. ஓடிப்போ ஓடிப்போ கெண்டை குஞ்சே, கரை ஓரத்தில் மேயாதே கெண்டை குஞ்சே, இது கல்யாண சுந்தரனாரின் எத்தனையாவது கவிதை? முதல் கவிதை. கல்யாண சுந்தரனாரின் முதல் திரைப்படம் எது? படித்த பெண். நீ மீண்டும் பிறந்த பாரதியடா என கல்யாண சுந்தரனாரை கூறியவர் ஜீவானந்தம். எளிய தமிழில் கவிதைகளை இயற்றியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். கையும் காலும் தான் உதவி கொண்ட கடமைதான் நமக்கு பதவி என்றவர். பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும், வெயிலிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்கள் எல்லாம் விதையாகும் என்றவர் பட்டு.